நடந்து வருகிறாயே, என்ன காரணம் அப்படின்னு சொல்லி சிவனே வந்து காரைக்கால் அம்மையார் சொல்லக்கூடிய புனிதவதி தாயாரை பார்த்து கேட்க, நான் கைலாய மலைக்கு உங்களை வந்து தரிசனம் பண்ணணும்னு ரொம்ப நாளா ஆசை. அப்படி கிட்ட நெருங்கி வருகின்ற பொழுது என் கா உங்களுக்கு பார்க்கிற இடமெல்லாம் சிவலிங்கமாக தெரிந்தது. சிவலிங்கமாக தெரிஞ்சுன்னா ஒரு அடி எடுத்தா வச்சாலே சிவனுடைய லிங்கத்தின் மீது கால் வைக்கிறதுக்கு சமம். உங்க சிரசுல போய் நான் காலை வைத்தா நல்லா இருக்குமா? நல்லா இருக்கு அப்படின்றதுனாலதான் தழகியின் தலையில் முந்தி நான் கைலாயத்தை அடைந்தேன்னு சொன்ன உடனே அந்த வெள்ளையங்கிரியிலிருந்து எழுந்திருச்சு ஓடி வந்து என் அன்னையே, என் அண்ணன் மயிலே இப்படி சொல்லி அன்னையாக பாவித்து காரைக்கால் அம்மையாரை புனிதவை தடை ஏற்றிட்டாரு.
மாம்பழ பிரச்சனை. என்ன பிரச்சனை?
உம் எப்ப கொடுத்தாரு, எங்க கொடுத்தாரு அப்படின்னு ஒரு கணக்கு இருக்கு.
ரெண்டு பழம் கொடுத்தா வணிகத்துக்கு போகும்போது எங்கே கொடுத்தாலும் உங்களுக்கு தெரியும், சரியா? பார்த்தாலும் தொட்டு பேசுறீங்க.
ஆமா.
பழம் கொடுத்தா அவன் சிவனுடைய அடியார்.
உம்
அந்த சிவனுடைய அடியார் ரெண்டு பழத்தையும் வச்சிருக்கா. சிவனுடைய அடியார்கள் இருந்தா அவளை என்ன என்ன வேணாலும் பழைய சோறா இருந்தாலும் படைக்கணும் அவனுடைய எண்ணம். ஆக ஒரு பழத்தை சிவனுடைய பசியில் வரும்போது சாப்பாடு எல்லாம் அறுத்து கொடுத்துட்டான்.
சரி.
கணவன் என்ன சொல்லிட்டு போறான்? அம்மா, நான் கொடுத்த ரெண்டு பழத்தையும் இந்த ரெண்டு மாம்பழத்தையும் பத்திரம் வச்சு
உம் அப்படியா? நல்லா வண்டி போய்கிட்டு இருந்தா பிரச்சனை வராது.
நான் கொடுத்த ஏம்மா, நான் என்னமோ கதையத்தானமா சரி இல்லம்மா அம்மா அம்மா
வண்டி தடமாறினா நான் தடை புரள்றது மாதிரி வந்துடும். நான் உங்களை சொல்லவே இல்லை, நீங்க அற்புதமா பேசுறீங்க.
பழத்தை நான் சொல்றேன்.
மூக்கினா மூடினா மூக்கை தடவக்கூடாது.
ரெண்டு மா
நான் உங்களை அற்புதமா நீங்க பேசுறீங்க.
ரெண்டு மாம்பழத்தை கொடுத்தாரு.
பேசு.
கொடுத்த உடனே இந்த மாம்பழத்தை ஒரு மாம்பழம் சிவனுடைய அருவாருக்கு அடுத்து கொடுத்துட்டார். கொடுத்த உடனே அப்ப கணவன் வர்றாரு. கணவன் வந்த உடனே அம்மா சாப்பாடு போடுங்கிறாரு. யாரை பார்த்து கேட்பா? கணவன் யாரை பார்த்து கேட்பா?
மனைவியை
மனைவியை தானே பார்த்து கேட்பா. அத்தா நீ சாப்பாடு கொடுத்தா அத்தா ஆமாடா,
ரொம்ப பசிக்குதோ அப்படின்னு கணவனை பார்த்து மனைவி கேட்டா.
இந்த உண்மை சொல்ல உண்மையாக இல்லம்மா, உண்மை
இல்ல, என்ன சொல்லலைன்னா நீங்க சொல்ல முடியுமா? சொல்லலைன்னு பேசக்கூடாது, கதையை மட்டும் சொல்லணும். சொல்ல முடியுமா?
கொஞ்சம் பொறுமை அது சொல்ல மாட்டேன்.
ஏன் அந்த கதை வேற இந்த கதை வேற. சாமி கிட்ட வந்து கேக்குறீங்கன்னா நான் அமைதியான முறையில கேட்டுட்டு இருக்கேன்.
இன்ன வரைக்கும் நான் தவறா பேசணுமா? உங்களை நான் ஏதாவது தவறு பேசணும்?
நான் உங்களுக்கு சொல்லவே இல்லை தவறா பேசுறீங்க.
எந்த தவறா பேசுறேன்? பாக்குறது ஒரு தோசை, அதுலயே அரைப்பு தோசை தான். அதை வச்சு பாக்குறது
நான் ஒரு தோசை சாப்பிட்டேன். உங்களுக்கு பசி எடுக்காத, எதுக்கு சாப்பிட்டீங்க?
என்னம்மா உன்னை சொல்ற?
கதைக்கு வாங்க.
இந்த அதான் காதல் வைக்குது. ஏன் அப்படின்னு கேட்டீங்கன்னா, ஆக இன்னொரு பழம் எங்க? ஒரு பழத்தை சாப்பிட்டு விட்டார். இன்னொரு பழம் எங்கன்னு கேட்கும் போது அப்ப என்ன பண்றா? சிவனுடைய அடியார்களுக்கு சிவனே உன்னை நினைச்சுத்தானே நான் வணங்குறேன் அப்படின்னு சொல்லி வேண்டும் போது சிவனே வந்து இன்னொரு பழத்தை கொடுக்குறான். யார்கிட்ட? இந்த அம்மா கிட்ட.
இந்த அம்மா கிட்ட கொடுத்த உடனே
பேரு பேர பேரு சொல்லுங்க.
புனிதவதியா, சரியா?
ஆஹ் அப்படி சொல்லுங்க.
ஆக கொடுத்த உடனே இந்த அம்மா
இந்த அம்மா அப்படின்னா உலகத்தில் உள்ள பெண்களை பூரா தாயாகத்தான் அத்தனை பேரும் பாவிக்கிறாங்க. இந்த அம்மானா எந்த அம்மா?
சரிம்மா புனிதவதி யாருமா, ஏம்மா கோபப்படுற?
ஆஹ் நான் கோபம் என் பேர் சுவாமி, நான் கோவப்படவே மாட்டேன்.
கொடுத்த உடனே
எனக்கு கோபமே வராது. பேச்சே அப்படித்தான்.
சரிடா சரிடா, ஒன்ன மாதிரி முறைப்படி நடிக்கிற வள்ளி யாரும் கிடையாது, எனக்கு தெரியும், எல்லாரும் புரிஞ்சுக்குவாங்க.
ஆஹ் அப்ப தெரியுதுல உண்மை.
சரியா? ஆக பழத்தை அறுத்து கொண்டு வந்து குடித்த உடனே ஏற்கனவே சாப்பிட்ட பழம் ஒரு ருசி, இது ஒரு ருசி, தனி ருசி.
ஆமா,
தனி ருசியா இருந்துச்சு. அந்த பழத்தை யாராவது விடுவானா?
அப்பத்தான் கேட்டேன்.
கொஞ்சம் போறமா அப்படித்தானே கேட்டா.
கேட்டேன்ல,
ஆக இந்த பழம் இவ்வளவு சுவையா இருக்கு, என்ன காரணம் அப்படின்னு கேட்ட உடனே அப்ப இல்ல வச்ச
நீ அங்க கையை நீட்ட மாட்டீங்களா? இப்பதான் நீட்டுவீங்களா? ஒரு பொம்பளை பிள்ளைகிட்ட நல்லா பேசுற மாதிரி வாழைப்பழத்துல ஊசி ஏத்துற மாதிரி பேசக்கூடாது. எப்படி பேசுங்க? உங்களை யாரு கட்டி போட்டாங்களா அப்படி கை நீட்டுறதுக்கு?
வாழை பழம் வந்தால் வாய்நோகும் என்று சொல்லி தாழை பழம் வந்து சாமனுக்கு வந்ததடி, தாழை பழம் வந்து சாமனுக்கு வந்ததால் வாழைப்பழம் வந்தால் வாழ்வனுக்கு வாகாதோ வராதோ அப்படின்னா
ஏன் கவி பாடுறீங்களா? கவி பாடுறீங்களா? போட்டி போட்டி போடுறீங்களா? இல்ல உங்களுக்கு கவி பாட எனக்கு கவி பாட தெரியாதா?
இல்லங்கம்மா இல்லம்மா அவங்க கொஞ்சம் பொறுங்க.
இல்ல பேசுற வேற மாதிரி இருக்குது. இல்ல அடி போட்டு கவி பாடுன்னு ஆரம்பிச்சீங்கன்னா அப்புறம் நான் டா போட்டு மூச்சு முன்னூறு கவி பாடுவேன்.
பேச நான் உங்களை அடி போட மாட்டேன், நான் அடி போட மாட்டேன், முறையா பேசுவேன்.
அப்ப அதுக்கு பதில் பதில் மட்டும் சொல்லுங்க. உம்
ஏன் தெரியுமா? என் பழக்க வழக்கம் அதுதான். இப்போ அப்படித்தான். ஏன் அப்படின்னா அடி போட்டு பேசினாலும் யாரும் நடிக்க மாட்டேங்கிறாங்க.
ஆமா.
இது தேவையா எனக்கு இந்த விவகாரம்?
இல்லங்க, மேடையில வந்துட்டா ஒரு விஷயத்தை மட்டும் நல்லா இப்ப புரிஞ்சுக்கிறீங்க.
சரியா?
என்னடா அந்த பொண்ணு வந்து சின்ன பொண்ணா இருக்கு சொல்லுது அப்படின்னு. மேடையில அதிகாரத்தை பூசிக்கொண்டு எத்தனையோ கோடிக்கணக்கான ஜனங்கள் இருக்க முடியும், நம்மளுக்கு ஒரு வாய்ப்பு கிடைச்சிருக்கு.
சே தவறான வார்த்தை பேசக்கூடாது.
அப்ப இருக்கும்போது மேடையில இத்தனை பேர் வந்து அமர்ந்து நம்மளை பாக்குறாங்கன்னா நல்ல பேச்சு, எவ்வளவு பேச்சு இருக்கு, நாகரிக பேச்சு இருக்கு. அப்படி பேசி பேசி பேர் வாங்குங்க.
என்னமா
நாகரிகம் இல்லாத பேச்சு பேசித்தான் பேர் வாங்கணும். ஓடி வாடி அவன உலகம் தெரியும், எனக்கு தெரியும், அவனாக்கி அவனாக்கி, இது தேவையா?
சேச்சே நான் அதை பேசவே மாட்டேன்.
அதெல்லாம் தேவையே இல்லை.
சரியா?
இந்த நாகரிக பேச்சு தாங்க எனக்கு
நான் ஏன் அப்படின்னா அப்படி ஆள் வரும்போதுதான் அப்படி பேசுவேன். முறையான ஆள் வரும்போது நான் முறைப்படி நிற்பேன். என் பழக்க வழக்கம் தான். சரியா? அப்படி ஆள் வரும்போது எதையும் எதிர்பார்க்க மாட்டேன். எது மஞ்சள் தூட்ட காலம் மாதிரி தான் நான். இப்ப நீங்க முறையான ஆளு, அருமையா பேசுனீங்க, அதுக்காக நான் பொறுமையா நின்னு பேசிக்கிட்டு இருக்கேன்.
தெரியும். உங்களை பத்தி எனக்கு தெரியும், உங்களை பத்தி தெரியும்.
ஏன் அப்படின்னா இன்னொரு பழத்தை கொடுக்கும் போது அம்மா இன்னொரு பழத்தை கொடுத்தாரு, ஏற்கனவே நான் கொடுத்த பழம் ஒரு சுவை இருந்தது, இந்த பழம் ஒரு சுவையாக இருக்கு, என்ன காரணம் அப்படின்னு கேட்கும் போது அதுக்கு தான் அம்மா சொல்லிச்சான், ஐயா இது எனக்கு நேர சிவனே கொண்டாந்து கொடுத்துட்டு போனாரு அப்படின்னு. சிவன் உனக்கா வந்து கொடுத்துட்டு போனாரு, என்ன சொல்றது?
அதுதானே உண்மையா?
சரி அப்படின்னா இன்னொரு பழம் வாங்கிட்டு வா அப்படின்னா ஏன் இதை பார்க்கணுங்கிறதுக்காக. ஆக இன்னொரு பழம் வாங்கிட்டு வாங்கணும்னா சிவனை வேண்டாம், நேர சிவனே வந்தார். சிவனே வந்து இன்னொரு பழத்தை கொடுக்கும்போது பார்த்தான், இனிமேல் இந்த பெண்ணோடு நம்மளுக்கு குடும்பம் தேவை, ஆண்டவன் துணையா இருக்க இந்த பெண்ணோடு இல்லறத்தை நடத்தக்கூடாது அப்படின்னு கணவனையே தானே ஒதுங்கி சென்றார். தானே ஒதுங்கி சென்றார். இந்த அம்மையார் என்ன பண்ணா தெரியுமா? கணவன் இல்லாத வாழ்க்கை, இந்த வாழ்க்கை எனக்கு தேவையா அப்படின்னு சொல்லி என்ன எனக்கு குஷ்டத்தை கொடு அப்படின்னா, குஷ்டத்தை கொடு அப்படின்னு சொல்லி குஷ்டத்தை கொடுத்து கடைசி சிவபெருமானை தேடி போது நீங்க சொன்ன மாதிரி ஆயிரம் லிங்கங்களாக காட்சி வரும்போது அந்த ஆயிரம் லிங்கங்களையும் சிவனே இன்னுமானா எனக்கு சோதனை அப்படின்னு சொல்லி உன்னை காலால உதிக்க மாட்டேன் அப்படின்னு சொல்லி கையை ஊண்டி சிரசாலே நடந்து போனான்.
பேய் விடு சிரசால்.
அப்பத்தான் சிவபெருமான் அநாத கடவுள் தாயாரேன்னு ஏத்துக்கிட்டது காரைக்கால் அம்மையாரு. அதனாலதான் இன்னைக்கு காரைக்கால்ல மாம்பழ திருவிழா நடக்கிறது.
அது என்னைக்கு நடக்குது?
வாழைப்பழ திருவிழா எங்க நடக்குது தெரியுமா?
வாழைப்பழ திருவிழா நடக்குது. ஆனா மாங்கனி திருவிழா, மாங்கனி கதை எத்தனை பேருக்கு சொன்னா, எந்த நாளென்று புனிதவதி தாயாருக்கு சிவனாகப்பட்டவர் மாங்கனியை கொடுத்த நாளைத்தான் இன்றைக்கு பூலோகத்துல வருட வருடம் மாங்கனி திருவிழாவாக நடத்தப்படுகிறது காரைக்கால் அப்படின்ற ஒரு இடத்துல. என்னைக்கு மாங்கனி கிடைச்சது அப்படின்னா, வைகாசி மாசத்தன்று பௌர்ணமி வருகிறது அல்லவா? அந்த வைகாசி பௌர்ணமி என்றுதான் சிவனாகப்பட்டவர் அன்றைக்கு அடியாளாக இருந்து புனிதவதி தாயாருக்கு மாங்கனியை பரிசாக கொடுத்த ஒரு நாள். அந்த நாளை முன்னிட்டு தான் இன்றைக்கு பார்த்தீங்கன்னா வருட வருடம் வைகாசி பௌர்ணமி என்று மாங்கனி திருவிழாவாகப்பட்டது நடத்தப்படுகிறது.
அருமையானது, அருமையானது. ஏன் அப்படின்னா இப்படித்தான் அயோக்கியமா பேசணும். நீ பெரிதா நான் பெரிதான் பேசுறது பெரிய விஷயம் கிடையாது. இருக்கட்டுங்க. ஆக உங்களுடைய திறமையை பாராட்டி ஆக உங்களுடைய பருவத்தை உற்றுநோக்கி விதிமதி என்ற விவாதத்தை விடுத்து விவாதத்தை நடத்தி
உம் விதிமதியை பேச ஆரம்பிக்கலையே, பேசுங்க, பேசத்தானே வந்திருக்க வந்திருக்க.
பேசலாமா? இல்ல நீங்க விதின்னு பேசினா தான் நான் மதிய ஆரம்பிக்க முடியும்.
எங்க நீங்க மதிய கூப்பிட்டு பேசினா தானே விதியை ஆரம்பிப்பேன்.
விதியை ஆரம்பிச்சாதான்.
உம்
முதல்ல விதின்னு சொன்னது யாரு?
விதி இல்லைன்னா அந்த உலகத்துல நீங்க வந்து பருவ காலத்தை வீணாய் பாழாக்கி விடலாமா அப்படின்னு சொல்லி நீங்க பாட பாடுற பாட்டு தான் பதில் பாட பாடுறேன். முதல்ல நான் பாட கிடையாது.
இல்லைங்க, பருவகாலத்தை பருவகாலத்தை பாழாக்கி விடலாம் நான் பார்த்தேன்.
விதி ஒன்று இல்லாவிட்டால் நான் சொன்னேன். அதுக்கு பதில் வந்து நான் பாடுனேன். நீங்க முதல்ல தானே வந்து பாடுவீங்க.
பாத்தீங்களா? நான் விதி பெருசு,
நான் மதி பெருசு இல்லைன்னு சொல்லுவேன், விதி தான் பெருசுன்னு நான் சொல்லுவேன்.
மதிதான் பெருசுங்கிறான். எங்க பேசு, தொட்டு பேசு.
நீங்க பேசுங்க. விதி இல்லை என்றால் விண்ணுமில்லை, மண்ணுமில்லை, நாடுமில்லை, நகரமில்லை, ஏடுமில்லை, எழுத்துமில்லை, எதுக்குமே இல்லை. விண்ணை முன்னை வைத்து விதியை முன்வைத்து தான் ஒரு தந்தையாகப்பட்ட உலகத்தை விண்ணையும் மண்ணையும் நாடையும் நாடையும் மனிதர் படைச்சு வச்சிருக்கனால எதுக்காக விதியை முன்வைத்து பேசுங்க, சொல்லுங்க.
இப்ப மதிய பற்றி நான் பேசவா? இந்த பேசுறேன் ஐயா. திருமணத்தின் போது என்றும் பதினாறு ஏவட்ட பாஸ் வாங்குறானே, எதுக்கு வாங்குறான்?
திருமணத்தின் போது இளவட்ட பாக்குன்னு வாங்குறானே, ஏன் வாங்குறான்? என்ன காரணம்? என்று பதினாறு இளவட்ட பாக்குன்னு வாங்குறான். இந்த இளவட்ட பாக்கை ஏன் வாங்குறான்? ஏன் அப்படின்னா மிருகண்ட ரிஷிக்கும் மருத்துவதிக்கும் பிறந்தவன் மார்க்கண்டேயன்.
ஆமா, என்றும் பதினாறா இருந்தது. வாய்
அற்ப என்று பதினாறு அப்புறம் அது வாய மூடு முதல்ல
நீங்க முதல்ல வாய் திறந்து சொல்லுங்க. வாய் திறந்து சொன்னதானே நான் வாய் படிக்கிறேன்.
சொல்லிட்டு இருக்காங்க, இருக்காங்க.
என்ன என்ன சட்டமா வந்தது? ஏன் சுவாமி, நான் வச்சதுதான் சட்டம், நீ வச்சது சட்டம் கிடையாது.
நான் ஆளு கிடையாது, நான் பொறுமையா போவேன்.
நான் சவுண்டாதான் இந்த இடத்துல பேசுவேன். நாடு வந்து அமைதியா இருப்பேன்.
சரியா? என்ன பிறந்தா மார்க்கண்டே வந்தா இந்த உலகத்துல பிறந்தா. அப்ப பிள்ளையே இல்லாதவங்க ரெண்டு பேருக்கும் சிவனை நோக்கி தவறு இருக்கிறாங்க. யாரு? மிருகண்ட விஷயம் மருத்துவதி. அப்ப சிவனை நோக்கி தவறுக்கும் போது சிவபெருமான் கேட்கிறாரு, எப்ப நூறு ஆயுள் உள்ள புள்ள வேணுமா? நல்லா கவனிக்கணும்.
ம்.
எப்படி நூறு ஆயுள் உள்ள புள்ள வேணுமா? எல்லா அநியாயத்தையும் பண்ணுவான். தாயார் பொண்ணுக்கு கெட்ட விரதம் வாங்கி கொடுப்பான். நூறு ஆயுள் உள்ள புள்ள வேணுமா? இல்ல அற்ப ஆயுள்ல போவான். எது? அவன் நல்ல விரம் வாங்கி போயிடுவான். அவன் பதினாறு ஆயுள் இப்படி பிள்ளையா வேணுமா அப்படின்னு கேட்ட உடனே அவங்க என்ன யோசிச்சாங்க அப்படின்னா, நம்மளுக்கு பிள்ளையே இல்லை, ஆக கெட்ட பேர் வாங்கிட்டு கொடுக்கறத கூட அற்ப ஆயுள் இருக்க பிள்ளையே போது அதையே கொடுங்கன்னு கடவுளும் மனைவியும் சிவன் கிட்ட கேட்க தந்தேன். ஆக பிறந்துட்டான். பது பதினஞ்சு ஆகுது, பதினாறு ஆகுது, அற்ப ஆயுள் முடிய போகுது. அந்த அற்ப ஆயுள் பதினாறு வயசுல முடியணும். இன்னைக்கு எங்க போனாலும் சாகணும்னு நினைச்சா எங்க வேணாலும் செத்துடலாம். இது வீட்டுல சோறை சமைச்சு வச்சிருப்பான், கறி ஆக்கி வச்சிருப்பான், இந்த வரவையும் போயிட்டு போவான், அந்த சோறை திங்க முடியாது. அதானே உண்மை. இது இது விதின்னு சொல்லக்கூடாது. ஆக விதி முடிய போகுது அவன்கிட்ட. முடிய போனா அப்ப தாயும் தகப்பனும் உட்கார்ந்து பேசுறாங்க, நம்ம பிள்ளையுடைய ஆயுள் நாளையோட முடிய போகுது, இந்த வருஷத்தோட முடிய போகுது அப்படின்னு பேசிக்கிட்டு இருக்கும் போது இவன் கேட்டு அப்படியே வந்தான். அம்மா அப்பா யாருக்கிட்ட இந்த வர வாங்குனீங்க? சிவன் கிட்டப்பா. அதே சிவன் கிட்ட நான் வர வாங்கி, எது அதே வர வாங்கி என்றும் பதினாறாக வாழ இந்த உருவத்தோடு இருக்கிறதுக்கு நான் வர வாங்கி, நீங்க ஏன் கவலைப்படுறீங்க? நீங்க நீங்க கவலைப்படாதீங்க அப்படின்னு ஒவ்வொரு ஆலயமாக சென்றார். கடைசி எங்க போனா திருக்கடையூர். திருக்கடையூர் போகும் பொழுது யமதர்மன் வந்தார். திருக்கடையூருடைய அபமலங்கமாக செய்தார்.
யாரு? மார்க்கண்டேயன் அமிர்தலிங்கமாக செஞ்ச உடனே ஆக முதல்ல அனுப்புறான், கிங்கடியர்களை அனுப்புறான். அவன் ரெண்டு பேரும் வந்தான், யம தூதர்கள் வந்துட்டே மார்க்கண்டையா பாடுறா அப்படின்னா அவனால நெருங்க முடியல, அவனால நெருங்க முடியல, அவன் பக்கத்திலே நெருங்க முடியலங்க, அவன் சிவபக்தனா இருக்கா அப்படின்னு. யம தர்ம வந்தான். யம தர்ம வந்து என்ன பண்றான்? வந்தா அவனாலே நெருங்க முடியல, கயிறை அப்படியே அங்கிருந்து போட்டான். ஏன்னா சுத்தி தீயா எரியுது அந்த சிவலிங்கத்தை பிடிச்சதுனால. திரும்பி பார்த்தான்னா மார்க்கண்டேய உயிர் போச்சு. அவன் திரும்பியே பார்க்க இறைவனை மட்டும் நினைத்திருந்தான். அதுக்குத்தான் அஞ்செழுத்திலே பிறந்து அஞ்செழுத்திலே வளர்ந்து அஞ்செழுத்தை ஓதுகின்ற பஞ்சபூதமாவிகார் அஞ்செழுத்தில் ஒரு எழுத்து ஐந்து உடல் வெள்ளையில் அஞ்சல் அஞ்சல் என்று நாதன் அம்பலத்தில் ஆடுவான். ஆக சிவனை வணங்கினான், திரும்பி கூட பார்க்கல, கட்டி பிடிச்சுக்கிட்டான். அப்படியே என்ன பண்ணா பாசக்கயிறை போட்டான் யமதர்மன். அப்படியே சிவலிங்கத்தோடு மார்க்கண்டையோட சுத்தி வந்துச்சு. சிவபெருமான் தோற்றமாகி யமதர்மனை எட்டி வந்துச்சிட்டார். யமதர்மனை ஏன் எட்டி வந்துச்சாரு? என்ன காரணம்? ஏன் அப்படின்னா யம தர்மன் தன்னுடைய தம்பியை தன்னுடைய காலாலே எட்டி உதைச்சான், இடது காலாலே எட்டி உதைச்சான். உதைக்கும் போது ஏண்டா தம்பியை உதைக்கிறேன்னு தன்னுடைய தாயை கேட்டதுனால வலது காலால தாயை உதைச்சான். அப்ப தாய் என்ன சாபம் கொடுத்தானா, பெற்ற தாயை உதைக்கிற ஓங்காடு புழுக்காலா போகட்டும் சாபம் கொடுத்துட்டான். எது? புழுக்காலா போகட்டும்னு சாபம் கொடுத்துட்டான். ஆக புழுக்காலா போகட்டும்னு சாபம் கொடுத்த அந்த தாயை தொட்டு வணங்கி, அம்மா என் சாபம் எப்ப தீரும்? ஆத்தால எப்பனையும் அதுதான் அடிக்கக்கூடாது. அது என்ன தவறு பண்ணாலும் சரி எட்டி உதைக்க கூடாது, கை நீட்டி அடிக்க கூடாது. நம்மளை பெத்து வளர்க்கறதுக்கு எவ்வளவு கஷ்டப்பட்டிருப்பாரு, அதான் உண்மை. ஆக வலது காலாலை எட்டி உதைத்தான், புழுக்காலாக போகட்டும் சாபம் கொடுத்தான். சாபம் கொடுத்த உடனே அந்த உடனே என்ன பண்ணா, அப்ப சிவபெருமான் எட்டி வச்சோன்னு எவன் கேட்டாரு, ஏங்க உயிரை பிடிக்கிறது ஏன் வேலை தானே, ஏங்க நீ எட்டி வச்சீங்க அப்படின்னு. அட சண்டாள பாவி, உன் தாய் ஏற்கனவே சொன்னா சாபம் விமோச்சனம் எதுன்னு கேட்டியா, உன் தாயை நீ எட்டு வச்சனால புழுக்காலா போகட்டும் உன் தாய் சாபம் கொடுத்தாளா? கொடுத்தாளா இல்லையா? கொடுத்தாங்க. சரி, சாபம் கொடுத்தாரா உன்னுடைய தாய்? அந்த சாபம் தீர்வதற்கு என்ன சொன்னார்? என்றைக்கு அற்ப ஆயுளோடு ஒரு பிள்ளை பிறக்கின்றானோ அவன் சிவனை அணுகுவான், அந்த சிவபெருமானையே போற்றுவான். ஆக அந்த பிள்ளை சிவலிங்கம் செய்து அந்த சிவனை சிவலிங்கத்தை கட்டி பிடிக்கும் போது நீ பாசக்கயிற போடுவ, அப்ப சிவனே வந்து எப்ப என் உன்னை எட்டி அவருடைய பாதம் உன் மேல படுதோ அப்ப அந்த புழுக்கால் இருந்தோம். பாதம் புழுக்கால் இருக்காடா? இல்ல.
இறைவன் நன்றி அப்படின்னார். ஆக சிவனே கொடுத்தார், நீ என்றும் பதினாறாக வாழ் வாழ்க வேண்டும். ஏனென்றால் விதியை மதியால் வென்றவன் என்று இந்த உலகத்தாரெல்லாம் என்றும் பதினாறாக வாழ வேண்டும் என்று திருமணம் நடந்தாலும் சரி, நீ இளமையாக இருப்பதனாலே இந்த உலகத்தாரெல்லாம் ஆக இளமையாக இருக்க வேண்டும். உன்னுடைய பேரை சொல்லி வணங்குவர்களே இளமையாக இருப்பார்கள். அதனாலதான் இன்னும் இளவட்ட பாக்கு வாங்குறது. இது இளவட்ட பாக்கு ஏப்பா வாங்கல என்றும் பார்க்கின்ற பதினாறு அப்படிம்பாங்க. இது எங்க வழியில உண்டு, இது எல்லா வழியிலையும் உண்டுன்னு நினைக்கிறேன். ஆக மதிய விதிய விதிய மதியால வென்றபடியாக மார்க்கண்டேயன். அடுத்து
நல்ல அற்புத பேச்சு. ஆனா ஒரே கதையில வெளியே வச்சிருப்பீங்க போல.
ஆமா,
என்னத்த கொடுமை இது. ஒரு விதியை பத்தி ஒரு சின்ன கதை உதாரணத்துக்கு சொன்னா இவ்வளவு பெரிய கதையா? வேறவன் எப்ப வருது, நம்ம தான் வேடிக்கை காட்டுறது எப்படி? மதியை காட்டிலும் வந்து விதி பெரியது எப்படி அப்படின்னா, காந்தாரி வந்து நூத்தி ஒரு பிள்ளைகளை பெற்றெடுத்தார். நூத்தி ஒரு பிள்ளைகளை பெற்றெடுத்தாலும் போர்க்களத்துல கண்ணன் கிருஷ்ணன் அந்த பரந்தாமன் நவநீத கிருஷ்ணன் இருக்கிற இடத்துல வெற்றி என்பது உங்களுக்கு தெரியும். தெரிஞ்சாலும் தாய்க்கு தலைப்பிள்ளை ஒரு பிள்ளை இருந்தாலும் போதும் அப்படின்னு சொல்லி துரியோதனன் என்ன செய்தார்? தன்னுடைய கணவன் பிறவியிலே வந்து குருடன் அப்படின்னு மணவாளன் சொல்லி கணவனை பார்க்காமல் தன்னுடைய கற்ப கரத்தினால கண்ணை கட்டி கொண்டார் காந்தாரி. அவளுக்கு ஒளி அந்த பார்வை வந்து வஜ்ரத்தன்மை உடையது. யார் ஒரு உடம்பை வந்து கண்ணை திறந்து பார்த்தாலும் உடம்பெல்லாம் வஜ்ரமாக மாறிவிடும், எந்த ஆயுதத்தாலும் அவனை அழிக்க முடியாது என்பது காந்தாரிக்கு தெரியும். இதை தெரிஞ்சுக்கிட்டு என்ன செய்யறா? மதியை பயன்படுத்துறான். மதியை பயன்படுத்தி துரியோதனை பார்த்தப்பா, உன்னை முழுமையாக நான் பார்க்க வேண்டும் அல்லடா, திகம்பரராக நிர்வாண கோலத்தில் வந்து நின்றடா என் முன்னால் இப்படி முடி காந்தாரி சொல்கின்றார். சொன்ன உடனே தாய் வார்த்தை வளர்த்த உடம்பு அதை மீறி எல்லா ஆடைகளையுமே கழட்டி வைத்துட்டு நிர்வாணமாக வந்து நிற்கின்றார். உச்சியில இருந்து அப்படியே காந்தாரி கண்கட்டை அவர்த்து பார்த்து கொண்டே வருகிறார். ஒவ்வொரு பாகமாக வஜ்ரமாக மாறிக்கொண்டு வருகின்ற பொழுது கண்ணன் சாதாரண ஆளா? ஏன் நீங்க மட்டும் நீ ஏழரை ஏழரை மணி நேரம் இப்ப நான் கிடத்துக்கு காட்ட மாட்டா சொல்ல தெரியாம தான் கேட்கிறேன். நீங்க சுருக்கமா சொல்லி முடிச்சீங்களா? நீங்க மட்டும் அப்படியே கதையை முடிச்சீங்களான்னு கேட்கிறேன். அப்ப பார்த்துட்டு வரும் பொழுது என்னாச்சு அப்படின்னா, கண்ணன் என்ன செய்யறாரு?
கடையில கடையில
இவன் உடம்பெல்லாம் முழுசா பார்த்துட்டா இவனை எந்த எந்த ஆயுதத்தாலும் கொல்ல முடியாது, பாண்டவர்கள் வந்து தோத்து போவாங்க, நம்ம இருக்கிற இடம் வெற்றி பெறணும் அப்படின்னு சொன்னா என்ன ஆகுது? என்ன உங்க பிரச்சனை? உடம்பெல்லாம் பார்த்துட்டு இருக்கும் பொழுது அப்படியே கண்ணனாகப்பட்டவன் தன் சகோதரியை போல துச்சலையை போல அண்ணா அப்படின்னு குரல் கொடுக்க குரல் கொடுத்த உடனே சகோதரி வந்துட்டாலே மானக்கடை போயிருந்த உடம்ப முழுசா பார்த்துட்டா அப்படின்னு சொல்லி பக்கத்துல இருந்து ஒரு வாழை இலையை எடுத்து அப்படியே இடுப்புல கட்டிக்கிட்டா.
யார்கிட்ட கதை சொல்றேன்? நீங்க சொல்றதுக்கு அவரா நீங்க கேள்வி கேட்டீங்க. வாங்க சுவாமி, என்ன சுவாமி நீங்க எப்படி இருக்கிறீங்க? இப்ப நேரம் ஆயிடுச்சுல.
விதி என்பது இருட்டு, மதி என்பது அதுல வெளிச்சம். எது ஐயா?
என்னையா வீடு?
விதி ஒரு பம்பரம், மதி அதை ஆட்டுவிக்கும் சாட்டை.
ம்
இப்ப ஒரு பம்பரத்தை செய்யணும். ஒருத்தன் மரத்தை வெட்டுறான்.
சரி,
மரத்தை வெட்டி அந்த கட்டைய அப்படியே கீழே போட்டுட்டான்னா அது தானா சுத்துமா?
அது எப்படி உங்களை சுத்தாது, அதை செதுக்கி சாட்டை வச்சு அப்படியே சுத்த விடணும்.
சுத்தாது. விதிப்படி நடக்கட்டும், விதிப்படி நடக்கட்டும் போட்டான்னு சுத்துமா?
ம் நல்ல கதை.
சுத்தாது. சரி, ஏன்னு கேட்டான்.
ம்
சரி, அந்த கட்டையை சுத்தனா சும்மா போட்டுட்டோமே அப்படின்னு அதுக்கப்புறம் மதிய பயன்படுத்தி என்ன பண்றான்?
சரி, அப்புறம் சரி,
அந்த கட்டையை செதுக்கிறான். செதுக்கி ஒரு பம்பரம் ஆக்கிடுறான். சரி, பம்பரத்தை செதுக்கிட்டமே விதிப்படி நடக்கட்டும் அவன் போட்டான்னா அது தானா சுத்துமா?
ம் ம்
சுத்தாது. அதுல ஆணியை இருக்கணும்.
அப்புறம்
அப்படியே மதிய பயன்படுத்தி இருக்கிறான். உண்டா இல்லையா? சரி, ஆணியை இருக்கட்டுமே அது தானா சுத்துமா அப்படின்னு சொல்லி அந்த பம்பரத்தை கீழே விட்டானா முடியுமா? அதுல ஒரு சாட்டையை சுத்துறான். எது? மதிய பயன்படுத்தி ஒரு சாட்டையை சுத்துறான். சரி, சாட்டையை சுத்திட்டு கீழே விட்டானா தானா சுத்துமா? அங்கேயும் மதியை பயன்படுத்துறான். தான் கையில முடிச்சு போட்டு சுருட்டி விட்டா தாண்டா இது சுத்தும்னு பம்பரத்தை சொல்றான்.
ம்
ஆக மதிய பயன்படுத்தினான். வேற சின்ன விஷயம் கிடையாது. ஒரு இதெல்லாம் ஒரு விஷயத்தை மட்டும் சொல்றேன்.
நல்ல விஷயம், சின்ன விஷயம் சொல்லாதீங்க. சொல்லுங்க.
அன்றாட வேலைக்கு போறவன் விதிப்படி நடக்கட்டும்னு வீட்டுல படுத்திருந்தா புள்ள குட்டிக்கு சோறு வருமா?
அது முடியாது,
இப்ப நான் விதிப்படி நடக்கட்டும்னு வீட்டுல படுத்திருந்தா அந்த நாடகம் நடக்குமா?
அது முடியாது,
சரி, விதிப்படி நடக்கட்டும்னு நீங்க காவலுக்கு வராம நீங்க உங்க நாட்டை இருந்திருந்தா அந்த பறவைகளை விரட்ட முடியுமா?
அது முடியாது.
அப்ப மதிதான பெருசு
அதுக்கு நான் விளக்கத்தை சொல்லுவேன்ல.
சொல்லுங்க.
ஆறு மணி ஆகுனாலும் அவர் எதுக்கு விளக்கம்? பம்பரம் அப்படின்னு சொல்லி செதுக்கணும் அப்படின்னு சொல்றார்கள். பம்பரம் என்பது மூலப்பொருள், அதுதான் கட்டை. கட்டை என்ற மரம் ஒன்று இல்லை என்றால் எப்படி செதுக்குவீங்க? மரமே இல்லைன்னா எதை வச்சு செதுக்குவீங்கன்னு கேட்டு எத்தனையோ பேர் நாரதர் மகரிஷி எல்லாம் நடக்கும் போது இந்த இடத்துக்கு இந்த திருமால்புரத்துக்கு வந்து Radhakrishnan தான் வரணும் அப்படின்றது விதி. என்னையா அப்படி விதி இல்லைன்னா இங்க வர முடியாது. எத்தனையோ வள்ளிகள் இருக்கா இந்த இடத்துல. நான் தான் வந்து இந்த நேரத்துல உங்களை சந்திச்சு பேசணும் அப்படின்றது விதி. மதிய கொண்டு பேசலாம், ஆனா விதி பிரகாரம் வந்திருக்கான். வரலைன்னா எப்படி பேசுவீங்க?
இல்லம்மா, எனக்கு ஒரு நல்ல பேர் இருக்கு.
வந்தாதானே வந்து பேச முடியும்.
Radhakrishnan போட்டா நாடகத்துக்கு வரமாட்டாங்க. அது அண்ணா இதெல்லாம் யூடியூப்ல இருந்து எடுத்துருங்க. ஆமா, ஒரு நல்ல பேர் இருக்கு, Radhakrishnan வேற மாதிரி நாடகத்துக்கு வரமாட்டாப்ல அப்படின்னு.
ஏன் அப்படி சொல்றாங்க?
இல்லைங்க, ஏன்னு கேளுங்களே, இந்த மதிய பயன்படுத்தி தான் நான் வருவேன்.
நல்ல பேர் எடுத்திருக்கிய. ம்
இங்க ஒருத்தர் உட்கார்ந்துருக்காரு பாலு.
யாரு?
ஏன் அப்படின்னா ஒரு மரியாதைக்காக எப்ப வேணாலும் வருவேன்.
சரி வாங்க, எதுக்கு எதுக்கு வந்தீங்க சொல்லுங்க.
ஆக விதி மதிக்கிறது இரட்டை கண்கள். ஒரு மனிதனுக்கு ஒரு கண்ணு இல்லைனாலும் கூட அது ஒரு கோளாறு தானே.
ஆமா,
ஆக இரண்டு குழந்தை ஒரு வீட்டிலேயே பிறந்தால் அந்த இரண்டு குழந்தைகளையும் சரியாக பார்க்கக்கூடியவன் தான் தகப்பன் தாயும். அதானே உண்மை.
ம், அது ஒரு குழந்தையும் ஒரு பாரபட்சம் இல்லாமல் வளர்க்கறது தான் தாய் தந்தை.
வேற்றுமையா நினைக்க முடியுமா? அதுபோல விதியும் மதியும் இரட்டை குழந்தைகள் என்று சொல்லி ஆக உங்களுக்காக ஒரு மணவாளனை தேர்ந்தெடுத்து வந்திருக்கின்றேன்.
எதுக்கு நீங்க பாத்துட்டு உங்களை யார்கிட்டயாவது சொன்னாங்களா?
நான் பாட்டு வந்திருக்கேன், இஷ்டமா இருந்தா கேட்குங்க, இஷ்டமா இருந்தா
பேர சொல்லுங்க, சம்மதிச்சா எனக்கு பிடிச்சிருந்தா சம்மதம் சொல்லுங்க, வேணாம் மறுப்பு.
அடிமேல் அடியடிச்சா அடியாத பிள்ளை ஒன்று படியாமல் போறதப்பா. தாலாட்டு பாட்டு பாடு ரத்தினமே உனக்கு,
தாலாட்டு பாட்டு பாடி உனக்கு தாளம் வாங்கி வந்தேன்.
தாலாட்டு பாட்டு பாடு ரத்தினமே உனக்கு தழும்பு வாங்கி தாரு ரத்தினமே. கருப்பு கரச்சேலை கட்டி கரையோரம் போறே,
கருப்பு கரச்சேல கட்டி கரையோரம் போற குட்டி.
எறும்பு கட்டா விட்டுடுமோ கண்டா, கண்ணாலே பார்த்தா எறும்பு கட்டிடுமோ ஆறுமுகந்தா, கண்ணாலே பார்த்தா என்ன கட்டிடுமோ. ஆச்சார கரணம்மா ஆச்சார கரணம்மா விழுப்புகள் விரலம்மா, ஆச்சார கரணம்மா விழுப்புகள் விரலம்மா, தாச்சாயணி சிலனம்மா சக்தி வடி வேலனம்மா,
சாத்தாயி பிள்ளையம்மா சக்தி வழி வேலனம்மா.
ராசாத்தி நம்ம ராசாத்தி மணப்பாறை நம்ம மணப்பாறை பக்கத்தில மணப்பாறை கோவில் பெட்டி மணப்பாறை மணப்பாறை மாடு கட்டி மணப்பாறை மாடு கட்டி மாமியார தாலி கட்டி.
விளங்குமியா பாட்ட பாரு பாட்ட. மணப்பாற மாடு கட்டி மாமியான தாலி கட்டி இல்ல, ஒழுங்கையான தாலி கட்டி.
இல்லைங்க, நான்
கொளுத்தியா வரல, அத்தாட்சியை தாலி கட்டணும்.
அது இல்லைங்க, நான் நான் சொல்றேன் நான் சொல்ற ஒண்ணு புரியல இல்லைங்க. இங்க இருக்கிற யாரு?
பரந்தாமன்.
பரந்தாமன் தானே.
ஆமா.
அந்த பரந்தாமனுடைய ஆனந்த கண்ணிலே பிறந்தது இரண்டு பெண்கள், ஒன்றா இல்லையா? அந்த இரண்டு பெண்கள்ல ஒன்று அமிர்தவள்ளி, இன்னொன்று சுந்தரவள்ளி. மாமியார தாலி கட்டி ஏன் சொன்னேன்? மகாவிஷ்ணு எனக்கு பாட்டனா இருந்தா என் பாட்டனுக்கு பிறந்த அழகாமலையாருக்கு பிறந்த இவங்க எனக்கு அத்தை தானே. அத்தைக்கு அத்தைக்கு மருமகன் மாமியார், மாமியார தாலி கட்டி நானா கட்டுறேன்.
முடிஞ்சு
என் மாப்பிள்ள முருகன் மனப்பாரு.
ஏங்க இருங்க, இந்த பாட்டை காட்டுங்க நாரதரே, இந்த பாட்டு நீங்க பாருங்க. இப்ப வண்டி ஒரே பாட்டுல உங்களை ஓட விட சொல்லவா?
அதனால ஒண்ணும் பிரச்சனை இல்லைங்க.
பாரு,
மரப்பாற மாடு கட்டி
இங்க பாரு,
மரமேட காணும் போட்டு
ஒரு பாட்டு சும்மா பாடிக்கிட்டே இருக்கிற நீ பாருமா.
கோபிரத்தின் மலையா, ஓட்டமல் தளபதி உமக்கு என்ன
என்ன சொன்னாய்?
நீ
நாட்டிற்கு வெளி சென்று பார்த்து கூட்டி கொடுப்பதுங்கள் கொக்கை என்ற ஆத்திரத்தை விட்டு விட்டாய். அருளாளருக்கு வரி, பொருளாளருக்கு பொருளை, சக்தி இல்லாத உனக்கு சக்தி,
எனக்கு சக்தி இல்லாம தான் உங்கள்ட்ட வந்து கத்தி பேசிட்டு இருக்கிறேனா?
புத்தி இல்லாத உனக்கு புத்தி. அந்த முருகனை கூட்டி கூட்டுக்காரமாக்க காட்டி தலைவடைந்தார்.
யாருக்கு புத்தி இல்லாம தான் வந்து சிந்தனையோட பேசிட்டு இருக்கேன். வாங்க சுவாமி, சென்று வாருங்கள்,
வருகின்றே நாராயணா. இசை கலைஞர்களை
சென்று வாருங்கள்.
பந்தய புறா சிங்கிள் சொல்றா.
முருகா, கந்தாகரமாக திருவேலா, இனியாவது ஒரு கருணையும் தரிசனமை படை செய்வாய் செந்தில் வடி வேலா.
பேரன்பு கொண்ட பெரியோர்களே, இந்த நாடகத்தின் கதாநாயகன் இப்பொழுது காட்சி கொடுக்க காத்திருக் கொண்டிருக்கிறார். தயவு செய்து தூங்குவர்கள் உசிப்படுங்க. ஒரே சைடு படுத்திருந்தீங்கன்னா முதுகு வலிக்கு பிறண்டு கூட படுத்துக்குங்க. இப்பொழுது இந்த மனிதன் எல்லாம் பிரிந்து கொண்டான் வாழும் வழி.